அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஜே. புத்திசாலி கிளிப்பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன சிறுகதை கேட்க போறோம். வாங்க கேட்கலாம். அவன் பேப்பரும் பென்சிலுமாய் உட்கார்ந்திருந்தான். கோடுகள் வரைந்தான். கைகள் வேக வேகமாய் தன்னிச்சையாய் இயங்கின. உருவங்கள் உணர்வுகளோடு உருப்பெற்றன. என்ன பண்ற? அவனின் அப்பா. டிராயிங். பொழுது போகல அதான். அவன். பொழுது போகலையா? ஏன் படிச்சா என்னவா? டிராயிங் சோறு போடுமா? ஏன் போடாது? இல்ல, சோறு போட வழி செய்வதை மட்டும்தான் தெரிந்து கொள்ள வேண்டுமா? பதில் பேச தைரியமில்லை. என்னடா தேமேன்னு நிக்கிற, பதில் பேச மாட்டியா? உருவங்களை சுமந்த தாள்கள் உருக்குலைந்து போயின. எதிர் வீட்டு பையன் எங்கிருந்தோ ஒரு கிளியை கொண்டு வந்திருந்தான். அதற்கு பாலும் பழமும் பிடிக்கவில்லை. மற்றொரு நாள், எங்க போற? Post office. கையில என்ன அது? இங்க கொண்டா. கவர் கைமாறுகிறது. காலேஜுக்கு அப்ளிகேஷன் போட வேண்டிய நேரத்தில் சிறுகதை போட்டிக்கா எழுதுற? அச்சில் ஏற வேண்டிய எழுத்து அடுப்புக்கு போயிற்று. கிளி குஞ்சுக்கு இறகுகள் முளைத்திருந்தன. அந்த பையன் இறகுகளை வெட்டி கொண்டிருந்தான். அப்ளிகேஷனை எடுத்துட்டு வா. எடுத்து வந்தான். எந்த பாடம் கேட்டிருக்க? தமிழ் இலக்கியம். ஏன் படிச்சுட்டு நாக்கு வலிக்கவா? பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் போடு. எதிர் வீட்டு பையன் கிளிக்கு பேசுவதற்கு கற்றுக் கொடுத்தான். எங்க சொல்லு பார்க்கலாம். வாங்க வாங்க கிளி சொல்லிவிட்டு வேகமாக அவன் கையில் இருந்து விழும் சோற்று பருக்கைக்காக அலைந்தது. மூன்று ஆண்டுகள் கழித்து, பேப்பர் பாத்தியா? பேங்குக்கு பரீட்சை வச்சிருக்காங்களா? இல்லப்பா, நான் ஜேர்னலிஸ்டா. போன வருஷம் எங்க ஆபீஸ் பியூனோட பையன் பரீட்சை எழுதி ஏசியில உட்கார்ந்து கணக்கு பார்த்துட்டு இருக்கான். சொன்னதை செய். இன்னும் ஓராண்டு கழித்து, அம்மா நான் ஒரு பொண்ண லவ் பண்றியா? ஆமா. எவ்வளோ போடுவாங்க? நேத்து தான் சினிமால வரதட்சணை கேட்ட பையனோட அம்மாவை திட்டுனீங்க. அது சினிமா. அம்மா, நான் சொல்ற பொண்ணும் நானும் ஒரே மாதிரி சிந்திக்கிறவங்க. நாங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டா என்ன குழந்தை பெத்து வைக்கீங்க, அவ்வளவுதானே? இல்லம்மா, இது வேற மாதிரி. எங்க தேவை குறைச்சிட்டு மீதிய உபயோகமா ஏதாவது பண்ண போறோம். அப்புறம் தொழிற்சாலைகள்ல வேலை பார்க்கிற அப்பா அம்மாவோட குழந்தைகளுக்கு ஓய்வு நேரத்தில் ஃப்ரீயா டியூஷன் எடுக்க போறோம். எங்களை மாதிரி இளைஞர்களை சேர்த்துக்கிட்டு ஊனமுற்றவர்களுக்கு கைடன்ஸ் செல் ஒன்று அமைக்க போறோம். அவங்க தொழில் தொடங்க படிக்க அரசாங்கம் தர்ற உதவிகளை பயன்படுத்தி வழிகாட்ட போறோம். கனா காண்கிறியா?
இல்லம்மா, நிஜம், உன்னால முடியாது. ப்ளீஸ்மா, என்னோட ஆசைய காது கொடுத்து கேளுமா. ஊர்ல உலகத்துல எல்லாரும் இப்படியா அலையறாங்க, எனக்குன்னு வந்து பிறந்திருக்க, எனக்கு மட்டும் என் பிள்ளை நல்ல வேலையில உட்காரணும், நாலு காசு சம்பாதிக்கணும், நல்ல இடத்துல பார்த்து கல்யாணம் பண்ணணும், நம்ம ஜாதி சனத்துக்கு முன்னால ஒரு சின்ன குடிசை கட்டணும் அப்படின்னு நினைப்பிருக்காதா? நான் சொல்ற பொண்ணை கட்டிக்கல, என் பணத்தை தான் நீ பார்க்கணும். அம்மா ஓ என்று ஆள ஆரம்பித்தாள். எதிர் வீட்டில் கூண்டு கதவை திறக்க கிளி கூண்டிற்குள் சென்றது. இப்போதெல்லாம் கிளி பறக்க முயற்சிப்பதே இல்லை. அதற்கு கூண்டிற்குள் விழும் சோற்று பருக்கைகளே அமிர்தம். சந்தோஷமாய் எல்லாரையும் வாங்க வாங்க என்று அழைக்கிறது. வீட்டில் உள்ளவர்களும் வருபவர்களும் அதை பெருமையாக கருதுகின்றன. ஒரு வாழ்க்கை மறக்கப்பட்டதை பற்றி அதன் அடிமனதில் உள்ள சோகம் யாருக்கும் தேவையில்லை, யாருக்கும் தெரிவதில்லை. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.